UNESCO வால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதான சின்னங்கள் மற்றும் வருடங்கள். அஜந்தா குகை 1983, எல்லோரா குகை 1983, ஆக்ரா கோட்டை 1983, தாஜ்மஹால் 1983, சூரியனார் கோவில் 1984, மகாபலிபுரம் கடற்கரை கோயில் 1984, கியோலடியோ தேசிய பூங்கா 1986, கஜுரகோ சிற்பங்கள் 1986, பதேபூர் சிக்ரி 1986, எலிஃபண்டா குகைகள் 1987, தஞ்சை பெரிய கோவில் 1987, தேவாலயங்கள் மடாலயங்கள்லாம் 1986, ஹம்பி நினைவுச் சின்னங்கள் 1986, பட்டாடக்கல் நினைவுச் சின்னங்கள் 1987, சுந்தரவன பூங்கா 1987, நந்தாதேவி தேசிய பூங்கா 1988, சாஞ்சி புத்த மடாலயங்கள் 1989, ஹுமாயூன் கல்லறை 1993, குதுப்மினார் 1993, இமாலயன் ரயில்வே 1999, புத்தகயா மகாபோதி கோயில் 2002, பிம்பேத்கா குகை வாழிடங்கள் 2003, கங்கை கொண்ட சோழபுரம் 2004, ஐராதீஸ்வரர் கோவில் 2004, குஜராத் சாம்பனார் பகவான் தொல்பொருள் பூங்கா 2004, சத்ரபதி சிவாஜி ரயில்வே ஸ்டேஷன் 2004, நீலகிரி மலை ரயில்வே 2005. நன்றி.